என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை கேட்க மறந்து விடாதே. ஏனென்றால் உன்னுடைய துரோகியினுடைய இல்லத்திலிருந்து நல்ல செய்தி ஒன்று வர காத்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக என் பிள்ளை என்னவென்று கேட்டால் பெருமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். உனக்கான நேரம், உனக்கான நாள் இன்று உன் துரோகியின் இல்லத்திலிருந்து நல்ல செய்தி வருவதற்கான காரணம் இது அத்தனையும் எனக்கு தெரியும். என்னவென்று என் பிள்ளையிடம் சொன்னால் என் பிள்ளையும் மகிழ்ச்சி அடைவாய் அல்லவா? நமக்கு துரோகத்தை செய்தவர்களும் நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுக்கின்றவர்களும் என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் யோசித்து மிகுதியான அளவில் மனம் வருந்தி கொண்டிருக்கும் இந்த நேரம் என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டால் உன் மனது நிச்சயமாக அமைதியடும். மற்றவர்களுக்கு கெடுதலை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற எண்ணம் ஒருபோதும் என் பிள்ளைகளுக்கு இருந்தது கிடையாது. ஏனென்றால் இந்த வராகியினுடைய குழந்தைகள் அல்லவா, ஒரு நாளும் மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது கிடையாது. ஆனால் அதே நேரம் செய்கின்ற பாவத்திற்கு தண்டனைகள் இவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றது. மற்றவர்களை காயப்படுத்தி அதில் வருகின்ற சந்தோஷத்தில் குளிர்காய்கின்ற இந்த மனிதர்கள் நிச்சயமாக தண்டனைக்கு உரியவர்கள் என்பது நீ உண்மையாகவே ஏற்றுக்கொள்கின்ற ஒரு விஷயம் என் பிள்ளையே. ஆனால் அந்த தண்டனையை மனிதர்களாகிய நாம் கொடுக்க முடியாது. தெய்வத்தின் பொறுப்பில் அதை விட்டுவிட வேண்டும் என்பதும் உன்னுடைய எண்ணம். அப்படி என்ன நடந்திருந்தாலும் சரி, ஏது நடந்திருந்தாலும் சரி, உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும் நேரம் என் குழந்தைக்கு மனதில் தோன்றுகின்ற பல விஷயங்கள் என்னவென்று உணர வேண்டிய நேரம். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கான எல்லா விஷயங்களும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு எந்த சூழ்நிலையிலும் எதையுமே நடத்தி கொடுக்கும். இந்த வராகி உன்னை சுற்றி வந்த ஒரு விஷயத்தை உனக்கான சந்தோஷம் என்று நினைத்து நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக நீ பட்ட பாடுகள் அத்தனை பெரியது. உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த பாதிப்புகள் ஏராளம். இந்த மனிதர்கள் எல்லாம் உன்னை தேடி வந்து உனக்கு கொடுத்திட்ட துன்பங்கள் ஏராளம். எப்படி இதிலிருந்து நாம் கடந்து வரப்போகிறோமோ என்று நீ நினைத்தாயல்லவா? என் குழந்தையே, நீ எதையுமே செய்ய வேண்டாம். இப்பொழுது தானாகவே அவை எல்லாமுமே நடக்கப் போகிறது. தானாகவே உனக்கு கஷ்டங்களையும் வேதனைகளையும் கொடுத்தவர்களுக்கான தண்டனை கிடைக்கப் போகிறது. அவரவர் செய்கின்ற விஷயங்கள் அவரவருடைய எதிர்கால சந்ததிகளை பாதிக்கும் என்பது உண்மை. நாம் செய்கின்ற பாவமும் சரி புண்ணியமும் சரி நம்முடைய வருங்கால சந்ததிகளை தொடர்ந்து வரும் என்பதுதான் உண்மை. இது புரியாமல் இன்றிருக்கின்ற இந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு தனக்கு என்ன தோன்றுகின்றதோ அதையெல்லாம் இவர்கள் செய்துவிட்டு சென்று விடுகின்றார்கள். ஆனால் இது யாருக்கு எதை கொடுக்கும், யார் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பாதிப்புகளை உருவாக்கும் என்பதனை எல்லாம் இவர்கள் அறிந்திருக்கவில்லை. ஆனால் இனிமேல் இவர்களுக்கு அது புரிந்துவிடும். எப்படி நடக்கும், ஏது நடக்கும், ஒவ்வொரு விஷயங்களும் என்னவாக மாறும் என்பதனை எல்லாம் நிச்சயமாக நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்களை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்து உனக்காக நான் வருகின்ற தருணங்களை எப்பொழுதுமே நீ என்னவென்று புரிந்து அதற்கு ஏற்றது போல நீ எல்லா நிலையிலும் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை சரியாக நீ எடுத்துச் சொன்னால் அது போதும். நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளைக்கு நிலையானதொரு மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். எந்த இடத்திலும் கலங்கி நிற்காமல், துரோகங்களை கண்டு நீ துவண்டு போகாமல், உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அவை அத்தனையையும் நீ உனக்கானதாக ஏற்றுக்கொள்ளும் நேரம் எல்லாமுமே உனக்கு நல்லதையே நடத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் அதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் நமக்கான நேரம் நம் முன்னால் நிற்கிறது. துரோகத்தை செய்கின்றவன் அந்த துரோகத்தாலேயே அழிந்து போவான் என்பதுதான் உண்மை. உன்னை அழிக்க நினைத்தால் அவன் அழிவான். உன் குடும்பத்தில் யாரை அழிக்க நினைக்கிறார்களோ அந்த அழிவு அவர்கள் குடும்பத்தில் ஏற்பட்டு விடும் என்பதனை இவர்கள் நிச்சயமாக உணரத் தொடங்கிவிட்டார்கள். ஏனென்றால் நாம் ஓரிடத்தில் நின்று நமக்கான ஒன்றை சரி செய்ய நினைக்கும் பொழுது, நாம் ஓரிடத்தில் நின்று நமக்கான விஷயங்களை தேட நினைக்கும் பொழுது, நாம் என்னவாக இந்த வாழ்க்கையை மாற்றிவிட வேண்டும் என்று எண்ணும் பொழுது, அந்த நேரம் நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை சரியாக என்னவென்று நமக்கு எடுத்துச் சொல்லும் என்பதுதான் உண்மை. இந்த வாழ்க்கையை என்னவென்று நமக்கு புரிய வைக்கும் என்பதுதான் உண்மை.
என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் அத்தனையையும் என் பிள்ளை கவனமாக நீ உணர வேண்டும். அத்தனையையும் என் பிள்ளை நீ தெளிவாக உணர வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்கள் என்னவென்றும் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்றும் நாம் சரியாக புரிந்திட வேண்டும். எந்த நிலையிலும் நமக்கு கிடைத்த விஷயங்களை எல்லாம் மற்றவர்களிடம் நாம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அதுபோல யார் எப்பொழுது நமக்கு துரோகியாக மாறுவார்கள் என்பதும் நாம் கணித்திட முடியாத ஒரு விஷயம். நல்ல நண்பர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் எப்பொழுது நீ நல்ல நிலைக்கு செல்கிறாயோ அப்பொழுது அவர்கள் உனக்கு துரோகிகளாக மாறிவிடுகிறார்கள். நீ எப்பொழுது நல்லதை செய்ய யோசிக்கிறாயோ அப்பொழுது இவர்கள் உனக்கு எதிராக மாறிவிடுகிறார்கள். நல்லதை செய்து நீ மட்டும் நல்ல பெயர் வாங்க வேண்டும், தனக்கு கெட்ட பெயரா என்பது போன்ற ஒரு எண்ணத்தையும் அவர்களுக்குள் எப்பொழுதுமே வைத்து கொண்டிருக்கின்றார்கள். இனிமேலும் என் குழந்தை எதற்காகவும் பயப்படாமல் எதற்காகவும் வருந்தாமல் உன்னை சுற்றி நான் வந்துட்ட இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, துரோகம் செய்தவர்கள் துரோகத்தால் அழிந்து போவார்கள் என்று சொல்வதற்கு என்ன காரணம்? இன்று இருப்பதிலேயே மிகவும் மோசமான ஒரு விஷயம் என்றால் நம்மோடு பழகுகின்றவர்களையே நாம் ஏமாற்றுவதுதான். அப்படி ஒரு ஏமாற்றத்தை நாம் கொடுக்கும் பொழுது அவர்கள் காலத்திற்கும் மறக்க முடியாத வேதனைகளை அனுபவிப்பார்கள். அப்படி ஒரு இன்னல்களையும் வேதனைகளையும் அவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அவர்கள் மிகப்பெரிய உச்சகட்ட துன்பத்தை அடைந்து விடுவார்கள். அப்படி ஒரு நிலையை நாம் எப்பொழுதுமே இது போன்ற விஷயங்களினால் ஒருவருக்கும் உருவாக்கக்கூடாது. இது போன்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு சரியாக இருக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? துரோகத்தை தானே சேர்த்து வைத்து கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் எங்கோ ஒரு தவறு உன் பக்கமும் இருக்கிறது. நீ உன்னோடு சேர்க்கின்ற மனிதர்களினுடைய பழக்க வழக்கங்கள் உனக்கு சரியில்லை என்று தானே அர்த்தம். ஒரு முறை துரோகத்தை செய்துவிட்டு மீண்டும் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டால் அவர்களை மன்னித்து அனுப்பிவிடுகின்றாய். இது போன்ற காரியங்களை எல்லாம் ஒருபோதும் என் குழந்தை செய்யக்கூடாது. இது போன்ற விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை ஒருபோதும் நீ செய்ய நினைக்கக்கூடாது. உன்னை சுற்றிலும் நான் வந்து தருகின்ற இந்த விஷயங்கள், உன்னை தேடியும் இந்த வராகி நான் வருகின்ற இந்த விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று உணர வேண்டும். ஒவ்வொரு உண்மைகளையும் என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் வரை உன்னை ஆட்டி படைக்கின்ற கஷ்டங்கள் எல்லாமும் உன்னை விட்டு காணாமல் போகும். இந்த வராகி உனக்கு உறுதுணையாக இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய விஷயங்களினால் உன் வாழ்க்கை பாதிக்கப்பட்டாலும் அதை நான் சரி செய்து கொடுப்பேன். ஆனால் அதே நேரம் இதற்கு எல்லாம் நீதான் காரணம் என்றால் முதலில் உன்னைத்தான் நீ திருத்திக் கொள்ள வேண்டும். முதலில் உன் பக்கம் இருக்கின்ற தவறுகளை நீதான் சரி செய்ய வேண்டும். எப்படி என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, நாம் யாரோடு பழகுகிறோம், இவர்கள் எத்தனை முறை நமக்கு காயங்களை கொடுத்திருக்கிறார்கள் என்று ஒரு முறை சிந்தித்துவிட்டு நீ பழகுகின்ற மனிதர்களோடு எப்படி பழக வேண்டும் என்று எண்ணத் தொடங்கு. என் குழந்தையே, நமக்கு எல்லா விஷயங்களுமே சரியானதாக தோன்றலாம். ஆனால் அவர்களும் அப்படித்தான் நினைக்க வேண்டும் என்ற அவசியமில்லை அல்லவா? அவர்களும் இப்படித்தான் ஒவ்வொன்றையும் யோசிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை அல்லவா? என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் எது நடந்தாலும் எது நடக்கவில்லை என்றாலும் எல்லாவற்றையும் சரியான உண்மை கொண்டு சரியான புரிதல் கொண்டு நாம் செய்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் நமக்கு உண்மையாகவும் நிஜமானதாகவும் எடுத்துச் சொல்லும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. இத்தனை காலங்களும் இத்தனை கஷ்டங்களும் உனக்கு என்னவென்று புரிந்து கொள்ளும் இந்த தருணம் இனி உனக்கான நேரங்களாக மாற வேண்டும். உனக்கு துரோகத்தை செய்தவர்களும் உன்னை ஆட்டி படைத்தவர்களும் இந்த வாழ்க்கையில் வேண்டும் என்றே உனக்கு இன்னல்களை கொடுத்தவர்களும் இனி உன்னை விட்டு விலக வேண்டிய நேரம் நிச்சயமாக உனக்கு வந்துவிட்டது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எல்லாமுமாக இருந்து உன்னை காக்க உன் தெய்வம் நான் வந்துவிட்ட பிறகு இனிமேல் எந்த சூழ்நிலையில் என்ன நடந்தாலும் இதையெல்லாம் நினைத்து நீ ஒருபோதும் கலக்கமடையாதே. உனக்கு வேண்டிய வெற்றியை உறுதிப்படுத்த நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ விரும்புகின்ற மாற்றத்தை உன் வசமாக்கித் தர நான் வந்து கொண்டிருக்கின்றேன். எந்த இடத்திலும் எதற்கும் என் பிள்ளை கலங்காமல் நின்று அம்மா சொன்னது போல துரோகத்தை கண்டு துவண்டு விழாமல் உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் கண்டு நீ பதறி விடாமல் உனக்கு என்னவாக மாறுகிறதோ அதுவாக இந்த வாழ்க்கையை நீ மாற்றிவிட்டால் அது போதும். உனக்கு கிடைத்திட்ட நேரங்களை நீ உன் வசமாக்கி விட்டால் அது போதும். எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையுமே நீ தொலைக்காதே. எந்த சூழ்நிலையிலும் எதையுமே விட்டு என் பிள்ளை நீ வருந்தாதே. உனக்கான நேரம் உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் சரியாகவே உனக்கு கிடைக்கும். உனக்கு வேண்டியது எல்லாமும் நிறைவாகவே உனக்கு கிடைக்கும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை நடத்தி கொடுக்கும் என்பதுதான் உண்மை. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வராகி எந்த இடத்திலும் உனக்கு வேண்டியதையும் விரும்பியதையும் சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் காலம் இது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கலங்காது நின்றால் இந்த வாழ்க்கை எந்த ஒரு வெற்றியையும் உன் வசமாக்கி கொடுக்கும். தயங்காமல் நின்றால் இந்த வாழ்க்கை எந்த ஒரு மாற்றத்தையும் உன் வசமாக்கி கொடுக்கும். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்களை கவனமாக பெற்றுக்கொள். உன் துரோகியின் இல்லத்திலிருந்து அவர்கள் உனக்கு என்ன செய்ய நினைத்தார்களோ அந்த விஷயத்தை பற்றிய விஷயம் ஒன்று வெளிவரப் போகிறது. ஒன்று அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகளினுடைய வாழ்க்கையாக இருக்கலாம், அல்லது அவர்கள் வீட்டில் ஒற்றுமை இல்லாமல் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, ஒன்றை மட்டும் என் குழந்தை நீ கவனமாக புரிந்து கொள். இவர்கள் எந்த விஷயத்தை ஒருவருக்கு செய்ய நினைத்தார்களோ அதுதான் அவர்களின் வீட்டில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அவர் வீட்டில் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கு அவர்கள்தான் காரணமே தவிர வேறு யாரும் காரணம் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நாம் என்னவாக நம் வாழ்க்கையை நினைக்கிறோமோ, நாம் எப்படி மற்றவர்களுக்கு என்ன செய்ய நினைக்கிறோமோ அதுவாகத்தான் நம் வாழ்க்கையும் மாறும் என்பதனை யாரும் அவ்வளவு எளிதில் மறந்துவிடக்கூடாது. நம்மை சுற்றி வருகின்ற எல்லாமும் இனி என்னாலும் எந்த நிலையிலும் நமக்கு நம்பிக்கையை கொடுக்கட்டும். நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமும் நமக்கு எந்த நிலையிலும் நமக்கு வேண்டிய உரிமைகளை நிறைவாக கொடுக்கட்டும். என்ன நடந்திருந்தாலும் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் நமக்கு தெளிவானதாக மாறும் பொழுது நாம் விரும்பியது போல இந்த வாழ்க்கையும் நமக்கு வேண்டியதை நிச்சயமாக நடத்தி சொல்லும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. வராகியினுடைய அன்பு உன்னை தொடரும் பொழுது இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் உனக்கு சரியாக உணர்த்தி சொல்லும் நேரம். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையும் என் குழந்தை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாதே. உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை கொண்டு துரோகத்தை வேறறுக்க என் பிள்ளை புறப்படு. நீ சரியாக இருந்து விட்டாலே போதும், இந்த துரோகம் தானாகவே அழிந்து ஓடும். நீ செய்கின்ற காரியங்கள் சரியானதாக இருந்து விட்டாலே போதும், இந்த துரோகம் இனிமேல் உன் பக்கம் நெருங்கக்கூட ஒரு நாளும் நினைக்காது. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பது நீ உணரும் பொழுது உன்னால் எல்லா விஷயங்களையுமே சரியாக ஏற்றுக்கொள்ள முடியும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நீ விரும்பிய பல விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் வெற்றியின் உச்சத்தை நீ காண வேண்டும். துரோகத்தின் உச்சத்தை கண்டு என் பிள்ளை நீ பயந்ததும் போதும், பதறியதும் போதும். இனிமேலாவது உன்னுடைய வாழ்க்கை உன் கைகளில் தான் இருக்கிறது என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தேடிவிட்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
எந்த சூழ்நிலையிலும் நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். பெருமகிழ்ச்சியான வெற்றியை என் பிள்ளை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். பெரிய அளவில் நீ விரும்பியது எல்லாமும் இனி உன்னை வந்து சேரும். என்னாலும் உன் வெற்றி உனக்கே சொந்தம். என் செல்ல குழந்தைக்கு என்னுடைய ஆசைகள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.